தமிழகத்தில் காய்ச்சல் தொடர்பாக இன்றும் நாளையும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. காய்ச்சல் தொடர்பாக ஆய்வு நடத்த சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் இந்த காய்ச்சல் தொடர்பா என்ன தகவல்கள் பரவிட்டு வருது? எவ்வளவு பேர் வரை இதுவரைக்கும் மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? ஏதேனும் இது பற்றிய தகவல் வெளியாக இருக்கா? நிலவரம் என்ன தாயுமானவன்?
தமிழகத்துல கடந்த 2 வாரங்களாகவே வைரஸ் காய்ச்சல் பரவல் என்பது அதிகரித்திருக்கிறது. காலநிலை மாற்றம் மற்றும் மாறுபட்ட சீதோஷ்ண நிலை காரணமாக தொடர்ச்சியாக அந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது அதிகரித்திருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழகம் முழுவதும் மருத்துவமனைகள்ல சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, தொண்டை பாதிப்பு உள்ளிட்ட அறிகுறிகளோடு சிகிச்சை பெறும் நோயாளிகளுடைய மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்புவதற்கு சுகாதாரத்துறை உத்தரவை வழங்கியிருக்கிறது. குறிப்பா முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் காய்ச்சல் அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் எனவும் சுகாதாரத்துறை வலியுறுத்தியிருக்கிறது. குறிப்பாக தற்போது பரவி வரக்கூடிய இந்த வகை காய்ச்சல் இன்ஃபுளுன்சா வைரஸ் வகை காய்ச்சல் தவிர வேறு எந்த வகையான வைரஸ் காய்ச்சல் இல்லை எனவும் சுகாதாரத்துறை விளக்கத்தை அளித்திருக்கிறது. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை எனவும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் மட்டும் முகக்கவசத்தை அணிந்து கொள்வது நல்லது எனவும் மற்றவர்கள் யாரும் கட்டாயமாக அணிய வேண்டிய அவசியமில்லை, தேவைப்படக்கூடிய பட்சத்தில் மட்டும் முகக்கவசத்தை அணிந்தால் போதுமானது என சுகாதாரத்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்களும் 38 மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து ஆய்வு நடத்தப்பட்டு காய்ச்சல் தொடர்பான அறிகுறிகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பரிசோதனை மேற்கொள்வதற்கு சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.